Friends, welcome to simply lifestyle. நம்ம இன்றைக்கி வீட்டிலையே வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாஸ்லாம் எதுவுமே ஊற்றாமல் easy யாக நூடுல்ஸ் செய்யலாம். இது வந்து நான் கடையில் வந்து வரகு நூடுல்ஸ்னு இது இருந்தது, அது வாங்கியிருக்கேன். நிறைய வெரைட்டிஸில் விற்கிறாங்க, வரகு, குதிரைவாலி, சாமை அந்த மாதிரி. நான் வந்து varagu noodles வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சு அதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த நூடுல்ஸை அதில் போட்டுக்கலாம். போட்டு 2 நிமிஷம் கழித்து வடிகட்டிட்டு அதில் பச்சை தண்ணி ஊற்றிடணும். ஃபஸ்ட் நம்ம போட்டுக்கலாம் இதில். இப்போ நம்ம வந்து நல்லா வெந்துருச்சு 2 நிமிஷம். இப்போ நம்ம வந்து இதை வடிகட்டில் வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் ஒரு பச்சை தண்ணி ஊற்றலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம் நூடுல்ஸை. நான் அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 சின்னதாக எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து துருவி வச்சுருக்கேன். பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரியும் போடலாம். அப்புறம் ஒரு கேரட் வந்து நல்லா நீட்டாக இப்படியுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து பீன்ஸ் எடுத்திருக்கேன், இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணி வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எதுவுமே போடாமையும் இருக்கலாம். நான் வந்து சும்மா கொஞ்சமாக வாசனைக்காக சோம்பு வந்து கொஞ்சமாக போடுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் இஷ்டம் தான். நீங்கள் வேணும்னா போடலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம இஞ்சி பூண்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சமாக வதக்கிட்டு அப்புறமா நம்ம காயெல்லாம் போடலாம். உடனே வதக்க ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இஞ்சி வந்து அப்படியே அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் உடனே வதக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீட் நீட்டாக வெட்டினா நல்லாயிருக்கும் அந்த நூடுல்ஸ்க்கு. இல்லை நீங்கள் வேணால் பொடியாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி போடுறது தான். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து காய் போட்டுக்கலாம். பீன்ஸும் கேரட்டும் போட்டுக்கலாம். நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி இதில் வேக வைக்க போகிறது இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த எண்ணெயில் வதக்குறோம் இல்லையா, அதில் தான் வேக போகுது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கேரட்டு பீன்ஸையும் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிடலாம் எண்ணெயிலேயே. ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து பட்டாணி வந்து நான் வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். அதனால் அதை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இப்போ கேரட்ஸையும் பீன்ஸையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கிருச்சான்னு தெரியணும் நமக்கு. அந்த அளவுக்கு வதக்கிட்டு, இல்லைன்னா நீங்கள் வேணால் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கன்னா அதுக்கு நல்லா வதங்கிடும். தண்ணி ஊற்ற வேண்டாம். இது நல்லா வதக்கிடுங்க. இப்போ பாருங்க, கேரட் பீன்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ லைட்டாக அப்படி நசுக்கி பார்த்தா நசுங்குது. இப்போ வந்து நம்ம இந்த பட்டாணியை போட்டுக்கலாம்.
பட்டாணி சும்மா ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை வேக வச்சுட்டோம். சும்மா லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் அதில். இப்போ வந்து நம்ம பட்டாணி போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ வந்து நான் அதில் மசாலா போட்டுக்கிறேன். இது வந்து இந்த நூடுல்ஸ்லேயே கொடுத்த மசாலா இது. நீங்கள் வந்து இப்படி மசாலா இல்லாமல் வெறும் நூடுல்ஸ் வாங்கி செய்கிறீங்கன்னா அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி அந்த மாதிரி போட்டுக்கலாம். கரம் மசாலா கூட நமக்கு வேணும்னா போட்டுக்கலாம், அது கூட கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ இந்த மசாலா போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம உடனே நூடுல்ஸ் போட்டுடணும், ரொம்ப நேரம் இது பண்ணக்கூடாது. வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த நூடுல்ஸ் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நூடுல்ஸ் போட்டு நம்ம நல்லா இந்த காய்கறிலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து காய்கறி வதக்கும் போதே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருந்தேன், சால்ட்டு. நம்ம ஏற்கனவே வந்து நூடுல்ஸில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு தேவையான அளவு போட்டால் போதும். நம்ம எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அது காய்கறி வதக்கும் போதே போட்டுட்டா நமக்கு நல்லா அது உரைச்சிரும். அது கூட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சுன்னா தெரியாது. இப்போ நம்ம போட்டோன்னா அது ஒரே பக்கமாக நின்ன மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம காய்கறி வதக்கும் போதே உப்பு போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கொத்தமல்லி மட்டும் தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்லேயே ஈஸியாக நூடுல்ஸ் செஞ்சாச்சு. நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க காய்கறிகள் வச்சு தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இதில் நம்ம எக்ஸ்ட்ராவாக வேணும்னா கேபேஜும் கேப்சிகமும் போட்டுக்கலாம். இதில் எந்த வித சாஸும் நம்ம போடலை, அதனால நம்ம எந்த மாதிரி பயப்பட தேவையில்ல. ஏன்னா கடையில் கொடுக்குறதுல வந்து நிறைய கெமிக்கல்ஸ்லாம் போடுவாங்க. சாஸ்லலாம் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால் சாஸ் எதுவுமே இல்லாமல் நம்ம இதேமாரி ஈஸியாக வீட்டில் செஞ்சு கொடுத்து பார்க்கலாம். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.